Praise Lord. இன்றைக்கு உங்ககிட்ட நான் பேச போகிற ஒரு வார்த்தை பகை. ஆம், இந்த பகை என்பது எவ்வளவு வேதனை நிறைந்த ஒரு காரியம் என்று உங்களுக்கு தெரியுமா? ஆம் பிரியமானவர்களே, இந்த வீடியோ முழுவதுமாய் நீங்கள் கேட்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த சந்தேகமில்லை. ஆம் பிரியமானவர்களே, நீதிமொழிகளிலே பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லப்படுகிறது, பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களையும் மூடும். அல்லேலூயா. உங்களிடத்திலே இயேசுவின் அன்பு இருக்கிறதா? ஆம், உங்களிடத்திலே இயேசுவின் அன்பு இருந்தால் நீங்கள் பகையோடு இருக்கிற பிள்ளைகளாய் இருக்க மாட்டீர்கள். அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள் என்றுதான் வேதம் சொல்கிறது. நீங்கள் பகைக்க வேண்டும் என்று வேதம் ஒரு நாளும் கூறவில்லை. அல்லேலூயா. ஆம், இந்த பகை என்ன செய்கிறது? ஆம், விரோதத்தை எழுப்புகிற காரியமாய் பார்க்கப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த பகை ஒரு தேவ பிள்ளைகளுடைய இருதயத்திலேயோ வாழ்விலும் இருக்குமானால் அவர்கள் அவர்களிடத்திலே தேவ அன்பு உண்மையாகவே இருக்கவே இருக்காது. பிரியமானவர்களே, தயவு செய்து இந்த இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் யாரானாலும் உங்களிடத்திலே பிசாசு விதைக்கிறதான இந்த பகை என்னும் குணம் ஒரு நாளும் காணப்படவே கூடாது பிரியமானவர்களே. ஏனென்றால் பகை உங்களுக்குள் இருக்குமானால் உங்களை சுற்றி இருக்கிறவர்களையும் பாதிக்கும், பிற்காலத்தில் அதை உங்களையே பாதிக்கும் என்பதை ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. ஹல்லேலூயா. நீங்கள் தேவ அன்பிலே நிர நிரப்பினவர்களாய் காணப்படுவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எப்பேற்பட்ட காரியமானாலும், யார் என்ன தீங்கு செய்தாலும், உங்களை வேதனைப்படுத்தினாலும் இயேசுவின் அன்பு உங்களை ஒவ்வொரு நாளும் நிரப்புமானால் அந்த அன்பு உங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் மன்னிக்க ஆயத்தமாக இருப்பீர்கள். ஹல்லேலூயா. ஆம், ஏனென்றால் கிறிஸ்துவின் பிரமாணத்தை உங்கள் சரீரத்திலே சுமந்தவர்களாய் நீங்கள் காணப்படுவீர்கள். ஹல்லேலூயா. என்ன பிரியமானவர்களே, இந்த வார்த்தை கேட்ட நீங்கள் உண்மையாகவே இன்றைக்கு இந்த கோபம், விரோதம், பகை இவைகள் எல்லாவற்றையும் நீங்கள் ஒதுக்கிவிட்டு தேவ அன்பிலே நீங்கள் நிலைத்தால் அவர் இன்னும் உங்களை அதிகமாய் பயன்படுத்துகிற ஒரு பாத்திரமாய் கர்த்தர் உங்களை உருவாக்குவார். ஹல்லேலூயா. ஆனால் பகையை ஒழிப்போம், நல்லதை செய்வோம், பிறருக்கு அன்பை நாம் கொடுப்போம். ஹல்லேலூயா. Praise the Lord.